ஹாய் மக்களே, வணக்கம். இது என்ன தெரியுதுங்களா? நாட்டு ரக கம்பு. இது வந்து ஊர் சைடு தாங்க கிடைக்கும். வெளியே சென்னை பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா வெளி ஊருங்களெல்லாம் வந்து நல்லா பெருசு கலர் பெருசாக வந்து பச்சை பச்சையாக இருக்கும், உருட்டையாக இருக்கும். இது வந்து எவ்வளோ பொடிசாக இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் வந்து நாட்டு கம்புன்னு சொல்லுவாங்க. இதை வந்து நம்ம வந்து முளை கட்டி எப்படி பயன்படுத்தலாம்னு சொல்லி சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த பாக்கெட்டை பிரித்து, இது வந்து அரை கிலோ பாக்கெட்டுங்க. இதை பிரித்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து நல்லா பிடச்சி கழுவிக்கலாம். அவ்வளோதாங்க, நல்லா பிடச்சிட்டேங்க. ஒன்றுமே மண்ணு கிண்ணு எதுவுமே கிடையாது. நல்லா க்ளீனாக இருக்குது, பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இப்போ வந்து நல்லா இது சுத்தமாக வந்து 2-3 தண்ணியில் நல்லா கழுவிட்டு வந்துடலாம். அவ்வளோதாங்க, நல்லா சுத்தமாக கழுவியாச்சுங்க. ஒன்றுமே இல்லை, தூசி தும்பெல்லாம் இல்லை, நல்லா கண்ணாடி மாதிரி இருக்குது க்ளீனாக. இப்போ இதில் முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு அப்படியே வந்து இப்போ இது வந்து காலையில் டைமில் நான் செய்கிறேன். காலையில் இப்போ ஊற வச்சேன்னா இப்போ நைட்டு வரலும் ஊறிட்டு இருக்கட்டும். இன்றைக்கி நைட்டு வடிகட்டி நம்ம மூட்டை கட்டி வச்சிடலாம் முளை கட்டுறதுக்கு. நல்லா ஒரு 8 மணி நேரங்கிட்ட நல்லாவே ஊறிடுச்சுங்க பாருங்கள். இப்போ இதில் வந்து நுர மாதிரி ஃபார்ம் ஆகிருக்கு இல்லைங்களா? நம்ம என்ன பண்ணலாம், இதை வந்து இன்னொரு 2 முறை வந்து கழுவிக்கலாம். அப்படியே ஊற வைக்காமல் இப்படி நம்ம வந்து கழுவிட்டு இன்னும் 2 முறை கழுவிட்டு நம்ம வந்து அதை வந்து மூட்டை கட்டும்போது நம்மளுக்கு வந்து ஸ்மெல்லே இருக்காது சுத்தமாக. முளை வந்த பிறகு அப்படியே பயன்படுத்தலாம். நான் போயிட்டு நான் வந்து நல்லா 2 முறை கழுவிட்டு வந்துடுறேன் இன்னொரு முறை. அவ்வளோதாங்க, நான் நல்லா வந்து கழுவிட்டு வந்துட்டேன். அதே மாதிரி நம்ம கழுவும்போது இதில் வந்து சிலது வந்து எல்லாம் முத்தெல்லாம் பிஞ்சுலாம் மாதிரி இருக்கிற மாதிரி சத்தம் மாதிரி மிதக்கும். அதெல்லாம் வந்து கீழே ஊற்றிடுங்க. இப்போ நல்லா சுத்தமாக கழுவியாச்சு. இப்போ இது வந்து ஒரு வெள்ளை காட்டன் துணியில் வடிகட்டிடலாம். அடியில் வடி வச்சுட்டு இதில் கொட்டிடலாம் ஃபுல்லாக. நல்லா தண்ணி வடிட்டோம். நல்லா இது மாதிரி வந்து ஒரு கண்ணு வடி, இந்த மாதிரி வந்து ஒரு கண்ணு வடி பார்த்திங்களா? இந்த மாதிரி வந்து ஒரு வெள்ளை துணி போட்டு நல்லா ஒட்டை தண்ணி இல்லாமல் வடிகட்டிடுங்க. இது நான் அரை கிலோ தான் செய்து காட்டுறேன். இதோட விலை பார்த்திங்கன்னா ஒரு கிலோ வந்து 110 ரூபா, அரை கிலோ 55 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். இது வந்து ரேட்டு ஜாஸ்திங்க. ஆனால் வந்து சத்தம் அதே டைமில் அதிகம். சாதாவாக சாப்பிடாம நம்ம இந்த மாதிரி முளை கட்டி பயன்படுத்தும் போது டபுள் மடங்கு நம்மளுக்கு சத்து அதிகரிக்கும். மூட்டை கட்டிடலாம். நல்லா தண்ணி வடிஞ்சிச்சிங்க. உங்கள் வீட்டில் ஹாட் பேக் இது மாதிரி ஏதாச்சும் இருந்துச்சுன்னா பாருங்கள். இல்லைன்னா இந்த மாதிரி பூரி பாக்ஸ் மாதிரி, அதாவது டிஃபன் பாக்ஸ் அது உள்ளே வச்சும் நீங்கள் வந்து பண்ணலாம். என் வீட்டில் ஹாட் பேக் இருக்குது, அதில் நான் வந்து தண்ணி வடிஞ்சிருச்சு, நான் அப்படியே வச்சிடுறேன். வச்சுட்டு தட்டு போட்டு மூடிடலாம்.
மூடி போட்டு மூடிடலாம். இது ஏதாச்சும் ஒரு ரொம்ப ஒரு குளுமையாக இல்லாமல் கிச்சனில் ஏதாச்சும் ஒரு இடத்துல வச்சுருங்க. நாளைக்கு பார்ப்போம். இப்போ ஊறி இருக்கா பார்ப்போம். மறுநாள் ஆயிடுச்சு. நல்லாவே முளை வந்துருக்குங்க. சூப்பராக வந்திருக்கு பாருங்க. போதும். நம்ம வந்து அரைச்சி இதை வந்து பவுட்ரு பண்ணி கூழ், அடை இந்த மாதிரி விதவிதமாக வந்து நம்ம தோசை இந்த மாதிரி செய்ய போகிறோம். இப்போ இதை வந்து அப்படியே வந்து எடுத்துடலாம். எடுத்துட்டு வெயிலில் காய வச்சிடலாம். வெயிலில் கொட்டியாச்சுங்க. பாருங்கள், நல்லாவே எல்லாமே நல்லா முளை விட்ருக்கு. அப்படியே கூட சர்க்கரை போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது. அம்மா சின்ன வயசில் ஊற வச்சு சர்க்கரை போட்டு தேங்காய் போட்டு கொடுப்பாங்க. அங்கே வந்து வெறுமனையே சாப்பிடுவோம். கேழ்வரகு, கம்பு இதெல்லாம் வந்து ஊற வச்சு ஒரு கிண்ணத்தில் போட்டு கொடுப்பாங்க. ரொம்ப ஹெல்த்தியான ஒரு உணவுங்க இது. இது நல்லா சாயந்தரம் வரலாம் நல்லா காயட்டும். நான் காஞ்ச உடனே எப்படி இருக்குன்னு காட்டுறேன். 2 நாள் நல்லாவே வந்து சூப்பராக காஞ்சிருச்சு. நல்லா மொட மொடன்னு காஞ்சிருச்சுங்க வெயிலில். இப்போ வந்து இதை வந்து மிக்சி ஜார்லேயே வந்து பவுட்ரு பண்ணிக்கலாம். இது வந்து அரை கிலோன்றதுனால நம்ம மிஷினில் கொடுக்க தேவையில்லை. நான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி அப்பப்போ செய்து உடனே உடனே காலி பண்ணிடுவேங்க. இதுக்கு வந்து இப்போ இது செய்கிறதுக்கு ஒரு 4 நாள் 5 நாள் ஆகும். வாங்கி ஊற போட்டு முளை கட்டி இந்த மாதிரி காய வச்சு பவுட்ரு பண்ணி வச்சுட்டு கூழ், அடை, பணியாரம் அப்படின்னு தோசை மாவில் கலந்து தோசை சுடுறது இந்த மாதிரி பயன்படுத்துவேங்க. இப்போ வந்து நைஸாக பவுட்ரு பண்ணிட்டு வந்துடலாம். இது ஒரு 3 ஷிஃப்ட்டாக வந்து அரைச்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சிக்கலாம். அவ்வளோதாங்க, நல்லா அரைப்பட்டுடுச்சுங்க. இந்த மாதிரி ஓரளவுக்கு இருந்தால் போதும். ரொம்ப ஃபைன் பேஸ்ட் பவுடராக இருக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம வந்து என்ன டிஷ்ஷு செய்கிறோமோ அப்போது ஒரு நேரம், இப்போ ஒரு புட்டு செய்கிற மாதிரினா இதை வந்து அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு தோசை சுடுற மாதிரினா நம்ம வந்து கொஞ்சம் மாவு எடுத்து மிக்சியில் நைஸாக ஓட்டி தோசை மாவில் கலந்து கூட தோசை சுட்டுக்கலாம். அவ்வளோதான், நான் 3வது ஷிஃப்ட்டாக அரைச்சிட்டேன். பாருங்கள், எல்லாமே காலி. நமக்கு அரை கிலோவுக்கு இந்த பவுல் ஃபுல்லாக வந்திருக்கு. நான் இதை வந்து ஒரு 2-3 வாட்டி யூஸ் பண்ணுவேங்க. பெரும்பாலும் வந்து நான் கூழ் தான் காய்ச்சுவேன். எப்படி நம்ம வந்து கேழ்வரகு கூழ் காய்ச்சுறோமோ அந்த மாதிரி சாதம் தனியாக வடிச்சிட்டு நொய் அரிசி வடிச்சிட்டு நைட்டே வந்து இந்த கம்பை வந்து நல்லா வந்து கரைச்சி நான் எப்படி செய்கிறேன்னு சொல்கிறேன். நான் கரைச்சி ஊற்றி கூழ் காய்ச்சி வச்சுட்டு காலையில் தயிர் ஊற்றி சாப்பிடுவோங்க. உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி, ரொம்ப நல்லது உடம்புக்கு. நான் இன்றைக்கி எந்த டிஷ்ஷும் செய்ய போகிறது இல்லைங்க. மாவு எப்படி ரெடி பண்ணணுன்றது மட்டும்தான் இன்றைக்கி வீடியோ போட போகிறேன். இதை வச்சு நம்ம என்னெல்லாம் டிஷ் பண்ணலான்னு சொல்லிட்டு நான் அடுத்த வீடியோவில் போடுறேங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் போட்டுருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.